இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, விறகு வெட்டியும் தேவதையும் பார்க்கலாமா? ஒரு கிராமத்துல ஒரு விறகு வெட்டி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவரு ரொம்ப நேர்மையா இருந்ததால ஊர்ல இருந்த எல்லாருக்கும் அவரு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் எப்பவும் போல விறகு வெட்ட காட்டுக்கு போனாரு அந்த விறகு வெட்டி. ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாரு அந்த விறகு வெட்டி. மேல் கிளைய அவர் வெட்டும் போது அவரோட கோடாரி தவறி தண்ணில விழுந்துருச்சு. தன்னோட தொழிலுக்கு ரொம்ப முக்கியமான கோடாரி இப்படி தண்ணியில விழுந்துருச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு அவரு. ஆத்துல தண்ணி வேகமா ஓடுறதால தன்னால உள்ள இறங்க முடியாதுன்னு நினைச்ச அவரு கடவுளை வேண்ட ஆரம்பிச்சாரு. டக்குன்னு ஒரு வன தேவதை அவர் கண் முன்னாடி ஆத்துல இருந்து வெளியே வந்துச்சு. நேர்மையான வியாபாரிய கவலைப்படாதீங்க, உங்க கோடாரிய நான் எடுத்து தாரேன்னு சொல்லிச்சு அந்த தேவதை. உடனே தண்ணிக்குள்ள முங்குன அந்த தேவதை ஒரு வெள்ளியால செஞ்ச கோடாரியை எடுத்துட்டு வந்து கொடுத்துச்சு. அத பார்த்த அந்த விறகு வெட்டி கொஞ்சம் கூட பேராசைப்படாம, தேவதையே, இது என்னோட கோடாரி இல்லைன்னு சொன்னாரு. இந்த கோடாரிய வச்சுக்கோங்க, விறகு வெட்டாமலேயே நீங்க பணக்காரனா ஆகிடலான்னு சொல்லிச்சு அந்த தேவதை. அதுக்கு அந்த விறகு வெட்டி சொன்னாரு, உழைக்காம எனக்கு எந்த பணமும் தேவையில்லைன்னு. உடனே திரும்பவும் தண்ணிக்குள்ள போன அந்த தேவதை ஒரு தங்க கோடாரியை எடுத்துட்டு வந்து கொடுத்துச்சு. அதை பார்த்த விறகு வெட்டி கொஞ்சம் கூட பண ஆசை இல்லாம தன்னோட கோடாரி தான் வேணும்னு சொன்னாரு. உடனே திரும்ப தண்ணிக்குள்ள போன தேவதை அவரோட இரும்பு கோடாரியை எடுத்துட்டு வந்து கொடுத்துச்சு. அதை பார்த்த அந்த விறகு வெட்டி தன்னோட கோடாரி இதுதான்னு சொல்லி தனக்கு அதை எடுத்து கொடுத்ததுக்கு நன்றியும் சொன்னாரு. ஆனா அந்த தேவதை சொல்லிச்சு, உங்களோட நேர்மையை சோதிக்கத்தான் அந்த தங்க கோடாரியையும் வெள்ளி கோடாரியையும் உங்ககிட்ட கொடுத்தேன். ஆனா நீங்க உங்க நேர்மையான குணத்தால அதை வேண்டான்னு சொல்லிட்டீங்க. உங்களோட நேர்மைக்கு பரிசா இந்த மூணு கோடாரியும் உங்களுக்கு தான்னு சொல்லி எல்லா கோடாரியையும் அந்த விறகு வெட்டிக்கு பரிசா கொடுத்துட்டு மறைஞ்சு போச்சு அந்த தேவதை.